பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு வழி மறைச்சு, எழிலூர் கோயில் திருவிழா வருது, வீடியோ எல்லாம் போட மாட்டீங்களா அப்படின்னாரு. எழிலூர் நம்ம ஊரு, நம்ம ஊரை பத்தி நான் போட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எழிலூர் கடத்தரு வந்துட்டேன். கடத்தரு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்க இருந்துடா சாப்பாடு வாங்கிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தா ஒரு இடத்துல சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம மேஜிக் பண்ணி ஒரு கவரை ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை கொண்டு போய் கூட்டத்தில் அடிச்சு பிடிச்சி அந்த புளிசோறு அந்த கவர்ல போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டு வாங்கிட்டேன். புளிசோறுனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை வாங்கிட்டு நம்ம டேரக்டா கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு கோயிலுக்கு கரெக்டா வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மாரியம்மனை கும்பிட்டுட்டு அப்புறம் செல்லியம்மனும் கும்பிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்புறம் சாயங்காலம் எடுக்க வேண்டிய காவடிலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காவடியை பார்த்தா கிளியெல்லாம் வச்சு ரொம்பவே சூப்பரா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ட்ரம்ஸ் எல்லாம் வச்சு நைட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சின்ன பசங்கலாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் ஆடணும்னு தோணுச்சு. ஆனா நான் கூச்சப்பட்டு ஆடாம விட்டேன். ஆனா அங்க உள்ள அக்கா பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா டான்ஸ் ஆடி எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அப்புறம் பறவை காவடின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பயமா இருந்துச்சு. எழிலூர் திருவிழாக்கு யாரெல்லாம் வந்தீங்களோ ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க.